அதாவது பெருந்தோட்ட கைத்தொழில்துறை அமைச்சும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சும் ஒரே அமைச்சாக இருக்கின்றன இருக்கின்ற காரணமாக இந்திய வீட்டு திட்டம் உள்ளிட்ட எந்த தனி வீட்டு திட்டத்தையும் முன்னெடுப்பதில் சிக்கல்கள் இருக்காது என்ற என்ற சாரம்தான் உங்களுடைய பதிலிருந்து வருகிறது. அப்படி இருக்கும்போது அந்த அமைச்சினுடைய செயலாளரால் அண்மையில் தெரிவிக்கப்பட்ட ஒரு கருத்து சர்ச்சை ஏற்படுத்தியிருந்தது. நீங்களும் கூட அதற்கு விளக்கம் அளித்திருந்தீர்கள். அதாவது தனி வீட்டு திட்டத்துக்கு பதிலாக மாடி வீட்டு திட்டத்தை முன்னெடுப்பது குறித்து ஆராய்ந்து வருவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். எமது செய்தி சேவையான சேவை செய்தி சேவையுடன் வழங்கிய செவ்வியின் கூட அவர் அந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதற்கு உடனடியாக நீங்கள் பதில் வழங்கியிருந்தீர்கள், அவ்வாறான தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்று. என்னுடைய கேள்வி, நீங்கள் தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். அப்படியான ஒரு பேச்சுவார்த்தை அமைச்சு மட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டதா?
உண்மையில் அவ்வாறான எந்த பேச்சுவார்த்தையும் அமைச்சு மட்டத்திலே கூறப்படவில்லை. அவர் ஏதோ ஒரு க ஒரு ஒரு இந்த வீட்டு திட்டம் தொடர்பாக பேசுகையிலே அந்த திட்டத்தை பற்றி அவ்வாறான கருத்துக்கள் அவர் கூறியிருக்கலாம். ஆனால் பெருந்தோட்ட மக்களுடைய வீட்டு திட்டம் நாங்கள் அரசாங்கம் விசேடமாக தேசிய மக்கள் சக்தி அவ்வாறு எந்த திட்டத்தையும் நாங்கள் இதுவரைக்கும் தீர்மானிக்கப்படவில்லை. உங்களுக்கு தெரியும், மலையகத்தில் இருக்கின்ற காணியிலே ஐந்துக்கும் குறைவான வீதம் குறைவான வீத காணிகள் தான் தேவைப்படும் இந்த ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் குடும்பங்களுக்கு வீடுகள் கட்டுவதற்கு. எனவே அது ஒரு பெரிய பாரிய சிக்கலாக அமையாது என்று நினைக்கிறேன். ஏனென்றால்
குறுக்கிட ஒரு மணிக்கு அது அவருடைய கூட்டில் ஒரு முக்கியமான ஒரு கரிசனைக்குரிய ஒரு விடயமாக நான் பார்க்கின்ற விடயம், அவர் தெரிவித்திருந்தார், தனி வீட்டு ஏழு பர்ச்சஸ் காணி தனி வீட்டு திட்டத்துக்காக ஒவ்வொருவருக்கும் வழங்கப்படும் போது, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வழங்கப்படும் போது காணிக்கான பற்றாக்குறை ஏற்பட்டுவிடும் அல்லது விளைச்சல் நிலம், தேயிலை விளைச்சல் நிலம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, இதன் காரணமாக மாற்று திட்டங்கள் குறித்து ஆராய வேண்டும் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இது ஒரு கொள்கை ரீதியாக பார்க்கும்போது மலையக மக்களுக்கு காணிகள் வழங்கினால் காணி பற்றாக்குறை ஏற்பட்டுவிடும் என்ற ரீதியில் அந்த அமைச்சினுடைய செயலாளர் இருக்கிறாரோ என்ற ஒரு ஐயத்தை ஏற்படுத்துகிறது. அது அதுதான் ஒரு கரிசனைக்குரிய விடயமாக நான் பார்க்கிறேன்.
இல்லை, அதைத்தான் நான் கூறுகிறேன். அதாவது இந்த மலையக மக்களுக்கு வீட்டு திட்டத்துக்கு முழு மலையக மக்களுக்கும் நாங்கள் ஒரு ஏழு அல்லது பத்து பேஜஸ் கொடுத்தாலும் கூட ஐந்துக்கும் குறைவான வீத நிலப்பரப்பு தான் செலவிடப்பட பயன்படுத்தப்பட வேண்டியிருந்தது. இது பெருந்தோட்ட பயிற்சிக்கோ அல்லது நாட்டினுடைய இயற்கை பாதுகாப்புக்கு பெரிய ஒரு பாரிய சவாலாக அமையாது.
அமையாது.
நாங்கள் இது தொடர்பாக அதாவது சில இடங்களில் அதாவது இந்த வீட்டு திட்டங்களை நாங்கள் அமைக்கின்ற பொழுது மாவட்ட அதாவது புவியியல் ரீதியாக சில திட்டங்களை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். அடுத்து அந்த மக்களுடைய விருப்பத்திற்கு அமை நாங்கள் எந்த திட்டங்கள் செய்தாலும் அந்த மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்பவே. ஏனென்றால் மலையக மக்கள் பொறுத்தவரையிலே அதே மண்ணில் இருநூறு வருட காலமாக பாரம்பரியத்தை கொண்டவர்கள். அவருடைய கலை, கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள் எல்லாம் அந்த மண்ணினூடாக பிணைக்கப்பட்டதாக ஒன்று காணப்படுகின்றது. எனவே நாங்கள் அந்த மக்களை அங்கிருந்து முற்றாக அப்புறப்படுத்தி வேறொரு இடத்துக்கு நாங்கள் குடியமர்த்துகின்ற பொழுது அந்த மக்கள் நிச்சயமாக அதற்கு இணங்க மாட்டார்கள். எனவே சில இடங்கள், இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் சில நகரத்திற்கு மிக அண்மையிலே அல்லது நகரத்தோடு ஒட்டி சில தோட்டங்கள் காணப்படுகின்றது. இலங்கையிலே பல்வேறு இடத்துக்கு காணப்படுது. அப்போ அங்கு பார்க்கின்ற பொழுது அந்த லயன்களிலே லயன்கள் காணப்படுகின்றன. லயன்களை சுற்றி அல்லது அதுக்கு தோட்டங்கள் இல்லை, இன்னும் எல்லாம் வெளியால் ஆக்கிரமிப்பு அல்லது வேறு வேறு நிறுவனங்களை பட்டு அந்த லயன் குடியிருப்பு மாத்திரமே மிச்சப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் அந்த இடத்துல பத்து குடும்பங்கள் அல்லது பன்னிரெண்டு குடும்பங்கள் வாழ்வதென்றால் அவர்களை நாங்கள் அந்த அந்த இடத்தை விட்டு அகற்றிவிட்டு இன்னொரு இடத்துக்கு நாங்கள் இடம்பெயர்ந்து இடம்பெயரச் செய்து அங்கு வீடுகளை கட்டுவது அந்த மக்கள் விரும்ப மாட்டார்கள். ஏன்னா நகரத்துக்கு அண்மையில் அந்த காணியினுடைய பெருமை மிக அதிகம். ஆனால் நாங்கள் வசதியான இன்னொரு இடத்துக்கு செல்லுகின்ற பொழுதும் கூட அந்த காணியினுடைய பெருமதி அந்த அளவுக்கு சமனாக காணப்படாது. அடுத்து இந்த மக்கள் நகரத்திலே அந்த நகரத்துக்கு அண்மையில் வாழ் வாழ்ந்து பழக்கப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் அவ்வாறான நிலைமைகளிலே நான் சொல்வது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். எனவே அந்த இடத்துல பத்து பேச்சஸ் கொடுத்து பத்து பேர்த்துக்கும் கா வீடு கட்டுறதுக்கான நிலங்கள் போதாமல் இருக்கும், உடைத்து உடைத்து விட்டு. எனவே அந்த நேரத்தில் அந்த மக்களுடைய விருப்பத்திற்கு இணங்க அவ்விட அந்த அந்த இடத்திலே நகரத்துக்கு மத்தியில் திட்டங்களை நாங்கள் இவ்வாறான ஒரு மா மாடி வீட்டு திட்டத்தை ஆரம்பிக்கலாமா அல்லது மக்கள் விரும்பினால் அவ்வாறான அந்த மக்கள் அந்த இட இடம் பெயராமல் பாதுகாப்பதற்காக அந்த திட்டத்தை செய்யலாம். அதுவும் மக்களுடைய விருப்பத்திற்கு அமைவே செயல்படுத்தப்படும். அவர்கள்.